அப்பனே முருகா தவண முறையில டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழில ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்கணும் டிவியே யார் வாங்க நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்கு லைசென்ஸ் இருக்கா இந்த கேஷட் ஒரு புதுசு தானே அப்படின்னு நினைக்கிறீங்க ஏங்க ஆமாங்க நீங்க யாருங்க நான் கஷ்டம்ஸ் எது கஸ்டம்ஸா உன் கடையில கஷ்டம் வேலை செய்யற அதுக்கு என்ன சஸ்பென்ஸ் வேண்டி இருக்கு ஆமா நீ எங்க வேலை செய்யற நான் கஸ்டம்ஸ் ஆபீசர் டேய் மேல போடா கஸ்டம்ஸ் ஆபீஸர் வீட்ல இந்த நாய குறிப்பாட்ட வேலை டேய் உடசிகரண்ட போடா உனக்கு

ஏய் ஒழுங்கா பாரு பாக்குறது விட்டு விட்டுட்டு கையை கார விட்டுன்னு மாடிராதா அதுதா கம்மா கைய கட்டு கோடி வேணம் கொட்டன் இந்த ராசாவின் நெஞ்ச தொட்டன் திருவொத்துக்காவல்

அதே மாதிரி தான் இந்த ஊழிக்கு அப்படிதான் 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 போடுங்க போடுங்க காய் நல்ல காயா இருக்கும் போடுங்க ஆமா நல்ல காய் தான் அதே மாதிரி போடுங்க

குடிக்க குடிக்க என்ன தித்துப்புங்க ஆனா ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சுங்க என்ன ஒண்ணு நல்லா இருந்துச்சுங்க ஒண்ணு கொப்பர தேங்காயா போச்சுங்க ஆஹ் கொப்பரைக்காய நீங்க குடுத்து வச்சிருக்க எப்படி அதாவது கொப்பரைக்காய் கிடைச்சா உடனே என்னை புளிஞ்சிடணும் தான் நினைச்சேன் ஆனா நீங்க கிடைக்கலையே அது வாங்க புளியலாம் வாங்க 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 வாங்க

தெரியாத ஆடும் புள்ளையே தெரியாது தாயும் இந்த உலகத்துல உண்டா இந்த மூக்கு முழின்னா அப்படியே இருந்துச்சே சும்மா சிலப்படாதே கொழுந்த கொஞ்சம் கருப்பா இருந்தா இல்ல சினிமா படத்துல அழகாத்தான் இருந்தாங்க பாட்டு படிக்கிறது மூத்து கட்டுறது எல்லாத்தையும் பார்த்தா நீ பிற்காலத்துல பெரிய ஆளா உத்துருவோம்டா ஐயோ பெரிய ஆழகாதான் இருக்கட்டும் ஆட்டுல உனி பிடுங்குற மாதிரி புடுங்கிட்டு இருக்கீங்களே அண்ணே நம்ம சாமி அண்ணே சொல்றேன் நீ பெரிய ஆளா போறிய அவன் ஒட்டுறாங்க என்னப்பா இப்படி தளதறிக்கு ஓடி வர்ற எனக்கு ஒரு உண்மை ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்ன முதல் மரியாதை படம் பார்த்துட்டு அப்படியே தியேட்டர் ஓடி வர்றியா அதுலதான் ஒருத்தன் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை எனக்கு ஒரு உண்மை உண்மைன்னா நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க பாலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை எத்தனை பெரிய மனுஷங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு இல்ல இந்தியாவில் இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணுமா ஆட அது இல்ல இந்தியாவில நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க

எனக்கு ஒரு சந்தேகம் என்ன சந்தேகம் போன வாரம் உங்க எஸ்டேட் குள்ள எங்க ஆடு வந்து மயிஞ்சிச்சா எங்களால அவராதம் கட்ட முடியாம போச்சுல நீங்க கூட அபராதத்துக்கு பதிலா பாட்டு பாட சொன்னீங்களா அந்த பாட்டு மாதிரியே எங்க ஊர் பஞ்சாயத்து சினிமா போட்டில ஒருத்தன் பாடினா அதை பார்த்துட்டு ஜனங்கெல்லாம் குழம்பி போய் நான் தான் நடிச்சுட்டேன்னு ஒரேடியா குதிக்கிறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல கொஞ்சம் நாங்க வர எங்க சீக்கிரம் சீக்கிரம் நான் எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க அந்த சினிமா பாட்டுல நடிச்ச நான் இல்ல இல்ல பேச்ச மாத்தா நீ சொல்லுமா ஆமா ஆருங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சு ஆகும் சீக்கிரமா சொல்லுங்க ஒரே குழப்பமா இருக்கு எல்லாம் சொல்லுமா நீ வேற யாரும் இல்ல அந்த டிவியில பண்ணது பேர் தான் தா காலை கடிச்சு துக்குட போல இருக்கு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அந்த சினிமா பெட்டிக்குள்ள தெரிஞ்சதே நான் இல்ல அடகு அப்புனங்கற பேல படிச்ச புள்ள சொல்லுது இல்ல சாதி கிரிய போட்டடா இந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவே நீ குழப்பமே வேண்டாம் இது வீடியோ கேமரா இதுல பாடுறது ஆடுறது எல்லாத்தையும் ஷூட் பண்ணலாம் உன்கிட்ட நல்ல பாடுற திறமை இருக்கு அத எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் உனக்கு புரியல அதனால நீ பாடுறதை இதுல எக்ஸ்போஸ் பண்ணி தூர்தர்ஷனுக்கு கொடுத்து நாட்டுப்புற பாடல் செக்ஷன்ல நான் தான் ரிலே பண்ண சொன்னேன் சொன்னியே இப்போ பாத்தியா எவ்ளோ ரசிகர்கள் நிக்கிறாங்கன்னு அது உன் திறமை நீ புரிஞ்சுக்க இனிமே நான் என்ன பொம்பளை தனியா பேச்சு அக்கா நீங்க இந்த மாதிரி அக்கா தங்கச்சின்னு பேசி பழகு அதான் உனக்கு நல்லது நம்ம கடைக்கு நல்லது டேய் என்ன இருக்குது காத்திறங்கிருக்குது காத்தடுற முதல்ல நீங்க ஒரு சேர் கொண்டு வந்து இல்ல போல் போடுற நீ காத்தடி அத பாத்தடி

சரி நான் பிடிச்சிடுறேன் இந்த ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு கழிச்சிருங்க நான் முடிச்சிடுறேன் டே நீ புடிச்சிடுற நான் கழிச்சிடுறேன் நீங்க நான் அடே நீ பிடிச்சிடுற நான் கழிச்சிடுறேன் நீங்க கழிச்சிருங்க நான் புடிக்கிறேன் நீ பிடிச்சிடுறா நான் என்னடா போற ஓடியாங்க ஓடியாங்க பாம்பு ஓடியாங்க ஓடியாங்க நல்ல பாம்பு ஓடியாங்க பாருங்க ஓ

யாரே யா யா எடாக யா எடவ ரெடு பயங்களா அய்யோ 나 ಇಲ್ಲಿಗೆ 나 கூலி இல்லங்க அப்போ அம்மா வா வேண்டிங்களை கொன்னுட்டாரே அய்யே இவன கொன்னாலே அடிங்க அடிங்க சாமி நல்லா குத்துங்க நுங்கு நுங்குங்க

ஐயா நீ பெரிய ஒரு ஏகல்ல விட கூடாது உட்காருங்க ஏல இருக்கீங்க நான் தாழ்ந்துட்டேனேப்பா நீங்க என்ன சொல்றீங்க காத குடுப்பா சொல்ற ஆமா இவ்வளவு தானா இதுக்காக எங்க அண்ணன் கட்டிக்கிற மாட்டேன்னு நான் சொல்வாரு யாரு எங்க முதலாளி தான் நீ யாருக்கப்பா பொண்ணு கேட்டு வந்திருக்க டிவி வச்சிருக்க அவருக்கு தாங்க தம்பி என்ன இது கல் விழுந்துட்டு

எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட செஞ்சிருக்க மாட்டான்டா மாப்பிள சொன்னது அவரு செய்ய போறது நீங்க நீங்க பிறப்புற உயர்ந்து மாமா ஹே ஹே ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெட்கப்படாதே அந்த உறவுக்கு பெயர் என்ன நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன உம் ஒருத்தி ஒரு வரை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பேர் என்ன என்னங்க ரொம்ப மொள்ளமா பேசுறீங்க என்னது நான் மொல்லமா பேசுறனா நான் கத்திரது கும்பகோணம் கோவரமா இடிச்சு விழுந்திருக்க முடியே பால நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானங்களே நான் குடிக்க முடியும் ஏய் நீ முதல்ல குடிச்சு சொல்லுங்க என்ன ஏடி ஒரு காது கேக்குமா ஆ ஏய் காது கேட்காதா நான் ரெடிங்க சரி பால அடிச்சு போடுவேன் இவன் ரெடியா நான் ரெடி இல்லையா இப்போ நான் அதையாரி கேட்டே உறவுக்கு பேர் என்ன நான் ரெடி நீங்க தான் ரெடி இல்ல ஐயோ ஐயோ

முடியாதா மொட்டை மண்டையா என்ன ஹலோ மை டெஸ்டிங் ஒன் டூ த்ரீ சுத்தம் நமக்கு இதுதான் சந்திருப்போம் டே மாங்கூட்ட தலையா பணங்கூட தலையா பண்ணி தலையா கோவிட் தலையா நரி தலையா நீ என்ன திட்டுறியா வாழ்த்துறியான்னே தெரியல நீ நல்ல நாள்லயே என்ன வாழ்த்த மாட்டேன் ஓ வாய் அசைவில் இருந்தே தெரியுது நீ என்ன திட்டுறேன்னு எதுக்கு நெட்டையோ குட்டையோ குட்டையோன்ன ரெண்டு நான் போட்டே ஓடுறது ஏங்க நேரம் வாங்க போய் என்னங்க நேரம் அச்சு வாங்க போய் தூங்கலாம் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அட நேரம் அச்சு வாங்க போய் தூங்கலாம் சாப்பாடு வேண்டாங்கடா Oh! <gasps> <sighs>